புதுச்சேரியில் பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இந்த பொதுக்குழுவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கட்டாயமாக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் சமூக நீதியை பாதுகாக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மறுக்கும் திமுக அரசுக்கு கண்டனம். மத்திய அரசின் கல்வி வேலைவாய்ப்பில் ஓ பி சி உள்ளிட ஒதுக்கீடு ரோகிணி ஆணைய அறிக்கையை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும். வன்னியர்கள் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதானி ஊழல் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு உள்ள தொடர்பு குறித்தும் சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்பது உள்ளிட்ட முப்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், கட்சி தொடங்கி முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் நாம் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. நாம் ஆட்சிக்கு வந்திருந்தால் நான்கு நாட்களுக்கு முன் நடத்திய தனி இட ஒதுக்கீடு போராட்டத்தை நடத்தி இருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் பெற்றால் வெற்றி நம் பக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூட்டணி ஆட்சிதான். யாருடன் கூட்டணி என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒரு முறை தவறு செய்தால் மீண்டும் தவறு செய்வோம் என்று அர்த்தமில்லை. அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது முன்போ முடிவு செய்வோம். அடுத்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். தமிழகம் புதுச்சேரியில் ஆட்சி அமைக்கப் போவது நம் கூட்டணிதான். இங்குள்ளவர்கள் அமைச்சர்களாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் இனி திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என சபதமேற்போம் என பேசினார். மேலும் தொடர்ந்து பேசிய ராமதாஸ் மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமனை கட்சியின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார். இதனை ராமதாசின் மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணி ஏற்க மறுத்தார். கட்சியில் சேர்ந்த நான்கு மாதங்களில் இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுக்காதீர்கள், அவருக்கு என்ன அனுபவம் இருக்கும், களத்தில் இருந்து வேலை செய்வதற்கு என அன்புமணி முட்டுக்கட்டை போட்டார். தனது அறிவிப்புக்கு அன்புமணியும் தொண்டர்களும் எதிர்ப்பு தெரிவித்ததால் ராமதாஸ் கோபமடைந்தார். டென்ஷனான ராமதாஸ், நான் தான் தலைவர், நான் சொல்வதை தான் யாராக இருந்தாலும் கேட்க வேண்டும். இது நான் உருவாக்கிய கட்சி, கேட்காதவர்கள் கட்சியில் இருக்க முடியாது, புரியுதா? கட்சி விட்டு போவதாக இருந்தால் போ என கூறினார். அது மட்டுமின்றி நான் உருவாக்கிய கட்சி என்று ராமதாஸ் மூன்று முறை திட்டவட்டமாக தெரிவித்தார். இதற்கு குறுக்கே நீங்கள் சொல்லுங்கள், பண்ணுங்கள் என்று அன்புமணி பதிலளித்தார். இதனால் தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் பாமக தலைவர் அன்புமணிக்கும் இடையே வெளிப்படையாக மோதல் வெடித்தது. ராமதாசின் மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். இதனை ராமதாசின் மகனும் பாமக தலைவருமான அன்புமணி ஏற்க மறுத்து மேடையிலேயே எதிர்ப்பை தெரிவித்தார். கட்சியில் சேர்ந்த நான்கு மாதங்களில் இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுக்காதீர்கள், அவருக்கு என்ன அனுபவம் இருக்கும், களத்தில் இருந்து வேலை செய்பவருக்கு கொடுங்கள் என கூறினார் அன்புமணி. அதனால் ஆத்திரமடைந்த ராமதாஸ், நான் சொல்வதை தான் யாராக இருந்தாலும் கேட்க வேண்டும், இது நான் உருவாக்கிய கட்சி, கேட்காதவர்கள் கட்சியில் இருக்க முடியாது, புரியுதா? கட்சியை விட்டு போவதாக இருந்தால் போ என கூறினார். தந்தையின் பேச்சால் அதிருப்தி அடைந்த அன்புமணி ராமதாஸ் சட்டென தனது கையில் வைத்திருந்த மைக்கை டேபிளில் போட்டார். இதனால் அங்கு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பனையூரில் தனியாக அலுவலகம் திறந்திருக்கிறேன். என்னை வந்து சந்திப்பதாக இருந்தால் அங்கு வந்து சந்திக்கலாம் என்று அறிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.